வேலும் மயிலும் சேவலும் துணை. வாழ்வில் செல்வ வளம் வேண்டும் பக்த பெருமக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் திருவோணக்காந்தன் தளி ஆகும். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு மேற்கு பகுதியில் வாணாசுரனுடைய சேனாதிபதிகளான ஓணன், காந்தன் ஆகிய இருவரும் மற்றும் சலந்தரனும் வழிபட்ட மூன்று சிவலிங்க திருமேனிகளும் ஒரே நுழைவாயிலாக கொண்டு அமைந்த திருத்தலம் ஓணகாந்தேஸ்வரர் திருத்தலம் ஆகும். சுந்தரமூர்த்தி நாயனார் இங்குள்ள சிவபெருமானை உரிமையோடு தோழமைத்திறம், அடிமைத்திறம் முதலியவற்றை கூறி இறைவன் தன் அடியாரிடத்து வைத்துள்ள பேரருள் திறத்தையும் அடியாருக்கு இறைவன்பால் உள்ள உரிமையையும் புலப்படுத்தும் வண்ணம் அமைந்துள்ள அற்புத பதிகமே திருவோணகாந்தன் தளி ஆகும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இப்பதிகம் பாடி இத்தல இறைவனிடமிருந்து புளியங்காய்களை பொற்காய்களாக பெற்றார் என்பது ஐதீகம். ஓணகாந்தன் தளிமேவும் ஒருவர் தம்மை உரிமையுடன் பேணி அமைந்த தோழமையால் பெருகும் அடிமை திறம் பேசி காணமோடு பொன்வேண்டி நெய்யும் பாலும் கலை விளங்கும் பாணர்பதிகம் எடுத்து ஏத்தி எண்ணில் நிதி பெற்று இனிது இருந்தார். பாணர்பதிகம் எடுத்து ஏத்தி எண்ணில் நிதி பெற்று இனிது இருந்தார் என்று சேக்கிழார் குறிப்பிடும் அற்புத பதிகம். இப்பதிகத்தை மன உறுதியுடன் நாமும் பாராயணம் செய்து திருவருள் இசைவால் பலன் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுது உய்யினல்லால் ஐவர் கொண்டிங்காட்டவாடி ஆள்குழிப்பட்டழுந்து வேணு உய்யுமாறொன்றருளி செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. உய்யுமாறொன்றருளி செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. திங்கள் தங்கு சடைக்கண் மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாளேல் வாய் திறவாள் கணபதி ஏல் வயிறு தாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோற்றட்டியாளார் உங்களுக்காட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளியுளீரே. உங்களுக்காட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளியுளீரே. பெற்ற போழ்தும் பெறாத போழ்தும் பேணி உங்களல் ஏத்துவார்கள் மற்றோர் பற்றிலர் என்றிரங்கி மதியுடையவர் செய்கை செய்யீர். அற்ற போழ்தும் அலந்த போழ்தும் ஆபற்கால தடிகேள் உம்மை ஒற்றி வைத்திங்குண்ணலாமோ ஓணகாந்தன் தளியுளீரே. ஒற்றி வைத்திங்குண்ணலாமோ ஓணகாந்தன் தளியுளீரே.
ஓணகாந்தன் தளியுளீரே. வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய்திறந்தொன்று இல்லை என்னீர் உண்டுமென்னீர் எம்மை ஆழ்வான் இருப்பதென்னீர். பல்லை ஊக்க படுதலையில் பகலெல்லாம் போய் பலி திரிந்திங் கொல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தன் தளியுளீரே. கொல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. கூடி கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடி பாடி அழுது நெக்கங் அன்புடையவர்க்கு இன்பம் ஓரீர். தேடி தேடி திரிந்தைத்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர். ஓடி போகீர் பற்றுந்தாரீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓடி போகீர் பற்றுந்தாரீர் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. வாரிருங்குழல் வாழ்நெடுங்கண் மலைமகள் மது விம்மு கொன்றை தாரிருந்தட மார்பு நீங்கா தையலால் உலகுய்ய வைத்த காரிரும்பொழிற் கச்சி மூதூர் காமக்கோட்டம் ஒன்றாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன் தளியூரே. ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. பொய்மையாலே போது போக்கி புறத்துமில்லை அகத்துமில்லை மெய்மை சொல்லி ஆளமாட்டீர் மேலை நாள் ஒன்றிடவும் கில்லீர். எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் போதீர் உம்மை அன்றே எம்பெருமான் ஓணகாந்தன் தளியுளீரே. உம்மை அன்றே எம்பெருமான் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. வலயம் வைத்த கூற்றமீவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாலே திருவடி தொழுது உய்யினல்லால் கலையமைத்த காமச்செற்ற குரோதலோப மதவரூடை, உலையமைத்திங் கொன்ற மாட்டேன் ஓணகாந்தன் தளியுளீரே. உலையமைத்திங் கொன்ற மாட்டேன் ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. வாரமாகி திருவடிக்கு பணிசெய் தொண்டர் பெறுவதென்னே, ஆரம் பாம்பு வாழ்வதாரூர் ஒற்றியூரேலும்மதன்று, தாரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகேளுந்தம், ஊரும் காடு உடையும் தோலே ஓணகாந்தன் தளியுளீரே. ஊரும் காடு உடையும் தோலே ஓணகாந்தன் தளியுளீரே. ஓணகாந்தன் தளியுளீரே. ஓவணம் மேல் எருதொன்றேறும் ஓணகாந்தன் தளியுளார்தம், ஆவணம் செய்தாளுங்கொண்டு அரை துகிலோடு பட்டு வீக்கி, கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன, பாவணத்தமிழ் பத்தும் வல்லார் பறையுந்தாஞ்செய் பாவந்தானே. பாவணத்தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவம் தானே. பறையும் தாம் செய்த பாவந்தானே. திருச்சிற்றம்பலம்.